தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பழங்குடியினர்கள் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. ஷெட்யூல் ட்ரைபு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய. ஸோ ஒருத்தர் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபர்மேஷன் கொடுங்க. ஸோ என்னோட ஆடியோ வீடியோ கிளியரா? உங்களுக்கு வீடியோ ரீச் ஆகுதா? ஆடியோவும் கிளியரா இருக்கா? ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு.
எஸ் சார், கிளியரா இருக்கு சார்.
ஸோ கிளியராக இருக்கு. Yes ma'am. Okay, மலைவாழ் பழங்குடியினர் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த ஷெட்யூல் ட்ரைப் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறாங்க. ஷெட்யூல் ட்ரைப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுங்க. தோடா, தோடா அப்படிங்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை தோடா அப்படிங்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ தோடா அப்படிங்கிறதுக்கு அப்புறம் யார் அதிகமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தோடாக்கு அப்புறம் குறும்பா, தோடாக்கு அப்புறம் குறும்பா, குறும்பா அப்படிங்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. தோடா, தோடாக்கு அப்புறம் குறும்பா, குறும்பாக்கு அப்புறம் கோடா, கோடா, கோடா அப்படிங்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பணியர், பணியர் அப்படிங்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் விடுபட்டு போனது, நம்ம யூனிட் 5க்கு டிஸ்கஸ் பண்ண போனதில் விடுபட்டு போனது. ஸோ முக்கியமானது தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி இருளா, இருளா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இருளா, இது எல்லாமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் ட்ரைபு, ஷெட்யூல் ட்ரைப் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. நேற்றுக்கு நம்ம பார்த்தோம், தமிழகத்தில் ஷெட்யூல் ட்ரைப் அப்படிங்கிறதுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க? ஒன்லி 1%, ஒன்லி 1% அப்படிங்கிறது. இந்திய அளவில் எவ்வளோ வந்து ஷெட்யூல் ட்ரைபு கொடுக்குறாங்க? 7.5, 7.5. டோட்டலாக இந்தியாவோட இடஒதுக்கீடுன்னு கேட்டால் 59.5. தமிழ்நாடுன்னு கேட்டால் 69, 69. இடஒதுக்கீடு அப்படின்னு கேட்டாவே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? ஸோ என்னென்ன காக்கா கலேகர் ஆணையம் அப்படிங்கிறது பார்த்தோம். அதுக்கப்புறம் சட்டநாதன் ஆணையம்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்திரா ஷஹானி வழக்குன்னு சொல்லி பார்த்தோம். பார்ட் அப்படின்னா 3ன்னு பார்த்தோம். ஆர்டிகிள் அப்படின்னா 16 பார்த்தோம். ஆமாம் தானே? சரி. அப்போ தமிழகத்தில் வாழக்கூடிய மலைவாழ் பழங்குடியினர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறும்பா, தோடா, கோடா, பணியர், இருளர், இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அப்படிங்கிறது இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோம். எங்க தமிழகத்தினுடைய சிறப்புகள் கேட்டுட்டு வரேன். தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலனா தெரிஞ்சுங்க. தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலனா தெரிஞ்சுங்க. It will be சரியா, it will be useful for all competitive exams. So conducting by, so என்ன சார் அப்படின்னு கேட்டால் நம்ம தமிழக அரசு நடத்தப்படுற அத்துணை போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழகத்தினுடைய சிறப்புகள் இருந்து கேள்விகள் அதிகமாக வரும். முதல் கேள்வி, நம்முடைய உயரமான சிலை அப்படின்னு சொன்னா தமிழகத்தில் எதை எடுத்துக்கலாம்? திருவள்ளுவருடைய சிலை. எத்தனை அடியில் இருக்கு? 133 அடி. எங்க இருக்கு? கன்னியாகுமரியில இருக்கு. எந்த வருஷம்? 2004. பேசுங்க, 2004. ஸோ 2004 அப்படிங்கிறது தமிழ் செம்மொழி அந்தஸ்து பெற்றுச்சா? ஜூன் 6? ஜூன் 6. மதுரை உயர்நீதிமன்ற கிளை உருவாச்சா? சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில், சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் உருவாச்சு. எப்ப? 2004. தமிழ் செம்மொழி அந்தஸ்து பெற்றது 2004. சுனாமி ஏற்பட்டது 2004 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். எங்க மிகப்பெரிய தொலைநோக்கி telescope, the biggest telescope in Tamil Nadu எங்க இருக்கு? டெலஸ்கோப் வேலூர்ல இருக்கு. வேலூர்ல காவலூர் அப்படிங்கிறது, வேலூர்ல காவனூர் அப்படிங்கிறது வைணுப்பாப்பு. இந்த வைணுப்பாப்பு அப்படிங்கிறது இதுதான் ஆசியாவிலே மிகப்பெரியது. Not only in Tamil Nadu but also in Asia. ஆசியாவிலேயே மிகப்பெரியது அப்படின்னு கேட்டால் இந்த வேலூர் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய வைணுப்பாப்பு. ஸோ வேலூர்ல இருக்கக்கூடிய வைணுப்பாப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ், பெரியது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எங்க யாரு சொல்லுவா தமிழகத்துல மிக உயர்ந்த சிகரம் எது? தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம்னு சொல்லி கேட்போம். தொட்டபெட்டாங்கிறது தமிழகத்துல ஆனைமுடி. தென்னிந்தியாவிலே மிக உயர்ந்த சிகரம் ஆனைமுடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா தமிழகத்துல தொட்டபெட்டா, தமிழகத்துல தொட்டபெட்டா அப்படிங்கறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ சிகரங்கள் கேட்டாங்கன்னா, இந்தியான்னு கேட்டாங்கன்னா K2 ஞாபகம் வச்சுக்கணும். காரகோரம் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய Godwin Austen. So Godwin Austen அப்படிங்கிறது இந்தியாவில் பெருசு. தென்னிந்தியாவில் பெருசுன்னு கேட்டால் ஆனைமுடி. ஆனைமுடின்னு கேட்டாவே 2697 மீட்டர், 2697, 2697, 2697 மீட்டர், 2697 மீட்டர் அப்படிங்கிறது வந்து நம்ம தொட்ட இது யார் சார்? ஆனைமுடி. தமிழகம்னு கேட்டால் தொட்டபெட்டா. சரி, மிக நீளமான ஆறு எது தமிழகத்துல? காவேரி தான். காவேரி எழுதி வச்சுக்கணும். ஸோ அப்ராக்சிமேட் நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை 760, 760 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். கொஞ்சம் விடுபட்டு போன தகவல்கள் தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலனா தெரிஞ்சுக்குங்க. 760, 760 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அப்ப தமிழகத்தினுடைய மான்செஸ்டர், இந்தியன் மான்செஸ்டர் எது? Indian Manchester Mumbai. Indian Manchester Mumbai. தென்னிந்தியன் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் அப்படிங்கிறது. அப்ப தமிழகத்தின் மான்செஸ்டர் கோயம்புத்தூரே தான். தமிழ்நாட்டோட மான்செஸ்டர் அப்படிங்கிறது கோயம்புத்தூர். சரி, தமிழகத்தினுடைய மிக உயர்ந்த கோபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். சரியா? ஸோ ஸ்ரீரங்கம் கோபுரம். ஸ்ரீரங்கம் மட்டும் நான் இது 240 அடி. ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது தான் மிக உயர்ந்த கோபுரம். ஆனால் தமிழகத்தினுடைய சின்னத்தில் இருக்கக்கூடிய கோபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரம். நல்லா சொல்லுங்க, ஸ்ரீவில்லிபுத்தூரோடைய ஆண்டாள் அப்படிங்கிறதனுடைய கோபுரம் அப்படிங்கிறது தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சின்னத்தில் இருக்கக்கூடிய கோபுரம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் உயர்ந்த கோபுரம்ங்கிறது ஸ்ரீரங்கம், 240 அடி. சரி, மிக உயர்ந்த மிகப்பெரிய பாலம், உயர்ந்த அல்லது பெரிய பாலம், ஸோ பாம்பன் பாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்திரா காந்தி பாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய அடல் பிகாரி நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சாரு. அதான் செங்குத்து பாலத்தில் மிக உயரமான பாலம். அதே மாதிரி கண்ணாடி பாலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் எங்கது? ஜீனாப்ல ஒரு பிரிட்ஜ் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் முக்கியமானது. இப்போ சமீபத்தில் பாலங்கள் அப்படிங்கிறது பார்க்கணும். சரி, தமிழகத்தின் ஹாலண்டுன்னு என்ன?
ஹாலண்டு, தமிழ்நாட்டோட ஹாலண்டு. ஹாலண்டுனாவே எதுக்கு ஃபேமஸ்னா ஃப்ளார் ப்ரொடக்ஷனுக்கு, மலர் உற்பத்தி. அப்போ தமிழ்நாட்டினுடைய ஹாலண்டுன்னு கேட்டாவே திண்டுக்கல் எடுத்துக்கணும். திண்டுக்கல்னா என்ன ப்ராடக்ட்டுக்கு ஃபேமஸ்? பூட்டு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி மிகப்பெரிய தேர்னு எடுத்தா கண்டிப்பாக அதை சொல்லலாம், திருவாரூர் தேர். இதெல்லாம் ஜென்ரல். மிகப்பெரிய தேர்னு எடுத்துக்கிட்டா என்ன தேர்? திருவாரூர் தேர் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் பெண் ஆளுநர், தமிழகத்தினுடைய முதல் பெண் ஆளுநர் ஃபாத்திமா பிபி. தமிழகத்தினுடைய முதல் பெண் ஆளுநர், ஃபர்ஸ்ட் கவர்னர் விமென்ஸ் சைடில் கவர்னர் எடுத்துக்கிட்டாவே நம்ம ஃபாத்திமா பிபி எப்படி எடுத்துக்கணும். She is from Kerala. சரி, அதே மாதிரி மிக மிக சிறிய மாவட்டம், 38 மாவட்டம் இருக்குது தமிழகத்தில். அதில் ஸ்மாலஸ்ட்டு அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்துக்கிட்டால் எதை அடிப்பீங்க? சென்னைங்க. சென்னை தான் மிகச்சிறிய மாவட்டம் அப்படிங்கிறது சென்னை. அப்போ மிகப்பெரிய மாவட்டம் ஈரோடு. ஈரோடு தான் பெருசு. அதாவது ஏரியா வைஸ் சொல்கிறேன், ஏரியா வைஸ். சென்னை அப்படிங்கிறது சிறுசு, ஈரோடுங்கிறது பெருசு, ஏரியா வைஸ் அப்படிங்கிற பார்க்கும்போது. அதே மாதிரி தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம், இதெல்லாம் அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின், தஞ்சாவூர். தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம் எதுப்பா? தஞ்சாவூர் அப்படிங்கிறது. ஸோ தமிழகத்தில் எங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெல் ஆராய்ச்சி மையம் இருக்கு, ஆடுதுறை. ஆடுதுறை அப்படிங்கிறது தஞ்சாவூர் மாவட்டம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். சார், தமிழகத்தினுடைய முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யாரு? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படிங்கிறது. சார், தமிழகத்தினுடைய முதல் அப்படிங்கிற மாதிரியான நாளிதழ், ஜேர்னல், தமிழகத்தினுடைய முதல் ஜேர்னல் இல்ல சுதேசமித்திரன் இல்ல, எக்ஸாக்ட்லி கரெக்ட், கிளாப் பண்ணுங்க.
Please.
Swadesamitran நம்முடைய பாரதியார் அப்படிங்கிறது இதை பணியாற்றியது சுதேசமித்திரன். ஏன்னா 1829 வந்திருக்கும். இது தமிழ் நாளிதழ். சுதேசமித்திரன்றது தமிழ் நாளிதழ். ஜென்ரல் கேட்டாங்கன்னா சரியா மெட்ராஸ் மெயில் ஞாபகம் வச்சுக்கணும். மெட்ராஸ் மெயில் அதான் தமிழகத்தினுடைய முதல் ஜேர்னல். மெட்ராஸ் மெயில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முதல் நாளிதழ் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும், மெட்ராஸ் மெயில். தமிழ்ல கேட்டாங்கன்னா சுதேசமித்திரன். ஸோ சுதேசமித்திரன் அப்படிங்கிறது யாரு பணியாற்றிய அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய பாரதியார் பணியாற்றி இருக்கிறாரு. அதே மாதிரி சுதேசமித்திரன் நிறைய அந்த மாதிரி பதவியேற்று இருக்கிறாரு. ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அப்ப தமிழகத்தினுடைய மிகப்பெரிய கோவில்னா எதை அடிப்பீங்க? அதுலயே இருக்கு, பேர்லயே இருக்கு, தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெரிய கோவில். அந்த தஞ்சை பெரிய கோவில்ன்றதோட பேர் என்ன? பிரகதீஸ்வரர் ஆலயம். அது எந்த ஆண்டு கட்டப்பட்டது?
10 10 10 10 1010. ஸோ அதோட 1000வது ஆண்டு அப்படிங்கிறது 2010 கொண்டு வந்தாங்க. 1000வது ஆண்டு 2010. அந்த 2010 தான் ராஜராஜன் 1000 அப்படிங்கிற ஒரு புதிய ரக நெல் அறிமுகப்படுத்தினாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது 2010 அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விழா எடுத்தார். தஞ்சை பெரிய கோயிலோட 1000வது ஆண்டு அப்படிங்கிற ஒரு விழா எடுத்தார். அந்த விழா அப்படிங்கிறதுல தான் ஸோ மிக முக்கியமாக ஸோ தஞ்சை பெரிய கோவிலோட 1000வது ஆண்டு அப்படிங்கிற சிறப்பிக்கும் வகையில் 1000 ராஜராஜன் 1000 அப்படிங்கிற ஒரு புதிய வகை நெல் ரகம் அப்படிங்கிறது. நெல் அப்படின்னாவே திருவாரூர்கார் தான், ஜெயராமன், நெல் ஜெயராமன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அரிய வகை நிறைய வகை நெல்களை அந்த வகை இருக்கக்கூடிய வகைப்படுத்தியவர் நெல் ஜெயராமன், திருவாரூர்கார் தான். அதே திருவாரூர்ல பிறந்தவர் தான் நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள், திருக்குவளை அப்படிங்கிற ஒரு ஊர்ல. ஸோ ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப தமிழகத்தினுடைய மிகப்பெரிய அணைக்கட்டுன்னு எதை எடுப்பீங்க? நல்லா சொல்லுங்க. கிராண்ட் அணைக்கட்டு. கிராண்ட் அணைக்கட்டுன்னு பேர் வச்சது யாரு தெரியுமா? Sir Arthur Cotton. Sir Arthur Cotton யாருன்னு தெரியுமா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனத்துறையின் தந்தை. அவர் தான் தௌலீஸ்வரம் அப்படிங்கிற அணையை கட்டினார். எங்க கட்டினாரு? கிருஷ்ணா நதியா?
கோதாவரி குறுக்கே சார்.
மகாநதியின் குறுக்கே வாப்பா.
கோதாவரி சார், கோதாவரி.
கோதாவரிங்க, கோதாவரியின் குறுக்கே கட்டினாரு. தென்னிந்தியாவில் மிக நீளமான ஆறுன்னு கேட்டா கோதாவரி. அந்த கோதாவரியின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டியவர் சர் ஆர்தர் காட்டன். நீர்ப்பாசனத்துறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். நீர்ப்பாசனத்துறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் இவர் தான். அந்த கல்லணை அப்படிங்கிறதுக்கு த கிராண்ட் அணைக்கட்டுன்னு சொல்லி பேர் வச்சார். இந்த கிராண்டு அணைக்கட்டு அப்படின்னு சொல்லி பேர் வச்சவர் யாரு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இந்த கிராண்ட் அணைக்கட்டு அப்படிங்கிறத பேர் வச்சார் யாருப்பா? Sir Arthur Cotton. நல்லா பேசுங்க. சர் ஆர்தர் காட்டன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். Sir Arthur Cotton. Okay, சொல்லுங்க பார்ப்போம். அப்ப மிகப்பெரிய அணைக்கட்டு சொல்லியாச்சு. மிக பழமையான அணைக்கட்டு அப்படின்னு கேட்டா கல்லணை. மிகப்பெரிய அணைக்கட்டுன்னு சொன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. மிக பெருசுன்னு கேட்டா மேட்டூர்ப்பா. சாரி, மிக பெருசுனா மேட்டூர், பெருசுனா மேட்டூர், பழசுனா தான் கல்லணை. பெருசுனா நமக்கு வந்து மேட்டூர். மேட்டூர் அப்படின்னாவே நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸ்டான்லி அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க, ஸ்டான்லி. சரி, முதல் மாநகராட்சி எது? மெட்ராஸ், 1687லயே. இப்போ எத்தனை மாநகராட்சிகள் நம்ம சென்னையில் இருக்கு? சாரி, நம்ம மதுரை இது தமிழ்நாட்டில் இருக்கு. 38ஆ? 27. 27ல கடைசி ரெண்டு இது பெரம்பலூர், ராமநாதபுரம். பெரம்பலூர், ராமநாதபுரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். சரி, தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சர் யார்? ஜானகி ராமச்சந்திரன். ஜானகி ராமச்சந்திரன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் முதலமைச்சர் தான் யாரு? செல்வி ஜெயலலிதா அம்மையார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். செல்வி ஜெயலலிதா அம்மையார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ரைட். ஸோ தமிழகத்தினுடைய முதல் ரயில் இருப்பு பாதை 1856 Chennai to Arakkonam பார்த்தோம்ல. ஃபர்ஸ்ட் வந்து 1853, அடுத்து 1854, அடுத்து 1856. 1853 எங்க? நல்லா சொல்லுங்க. மும்பை டு தானே. 1853 மும்பை டு தானே. 1854 Howrah to Raniganj, Howrah to Raniganj. 1856 Chennai to Arakkonam அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். எங்க மலைகளின் ராணி யாரு? நீல்கிரிஸ் அப்படிங்கிற சொல்றீங்க. ஸோ ஊட்டி தான். எஸ், மலைகளின் ராணி அப்படின்னாவே ஊட்டி, உதகமண்டலம். நீல்கிரிஸ்ன்னு சொல்லக்கூடாது, ஊட்டி உதகமண்டலம்னு சொல்லணும். மலைகளின் இளவரசி தான் யாரு? கொடைக்கானல். மலைகளின் இளவரசி அப்படிங்கிறது கொடைக்கானல். மலைகளின் இளவரசி அப்படிங்கிறது கொடைக்கானல். சொல்லுங்க பாப்பா, ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. அந்த ஏற்காடு எங்க இருக்கு? சேலம். ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு சேலம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தமிழகத்தின் நுழைவாயில் ஆல்ரெடி பேசிட்டோம், தூத்துக்குடிங்க. தென்னிந்தியா நுழைவாயில் சென்னை. ஸோ இந்தியா நுழைவாயில் மும்பை. அப்ப இந்தியா நுழைவாயில் எது? மும்பை. கேட்வே ஆஃப் இந்தியான்னு கேட்பாங்க. அப்ப gateway of South India Chennai, gateway of Tamil Nadu Thoothukudi அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. சரி, கோவில் நகரம் அல்லது உறங்கா நகரம் மதுரை. தூங்கா நகரம்னாவே மதுரை. தூங்கா நகரம் அப்படின்னு கேட்டாவே மதுரை அப்படிங்கிறத எடுத்துக்கிறணும். சரி, மலைக்கோட்டை நகரம் இது ராக்ஃபோர்ட், திருச்சிங்க. மலை இது மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சார் அப்படின்னா மலைக்கோவில், மலைக்கோட்டை. மலைக்கோட்டைனாவே திருச்சி, ராக்ஃபோர்ட் சிட்டி. சரி, குட்டி ஜப்பான் சிவகாசி. நல்லா பேசுங்க, சிவகாசி. சார் குட்டி ஜப்பான் சொல்லி அழைச்சது யாரு? ஜவஹர்லால் நெஹ்ரு. ஜவஹர்லால் நெஹ்ரு, நேரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ரைட்டு. சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நகரம் திருப்பூரா, விருதுநகர். தொழில் நகரம்னு எடுத்துக்கிட்டாவே விருதுநகர் எடுத்துக்கணும். தொழில் நகரம் அப்படின்னாவே விருதுநகர். ரைட். நெசவாளர்களின் வீடு ஆல்ரெடி பேசிட்டோம். நெசவாளர்களின் வீடு, நெசவுனாவே கரூர் தானப்பா. ஜவுளினா ஈரோடு. ஜவுளினா என்னது? ஈரோடு. ரெடிமேடுனா திருப்பூர். ரெடிமேடுனா என்னப்பா? திருப்பூர். ஸ்பின்னிங் மில்னா கோயம்புத்தூர். நம்ம தானே பின்னலாடை ஸ்பின்னிங் மில் அப்படின்னு சொன்னாவே. ஸோ தமிழகத்தினுடைய ஹாலிவுட்டு கோடம்பாக்கம், சென்னை கோடம்பாக்கம் அப்படிங்கிறது. தமிழகத்தினுடைய இருண்ட காலம் அப்படின்னா களப்பிரர்களுடைய காலத்தை சொல்லுவாங்க. ஸோ தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சி நாள் எப்ப? ஜூலை 15. யாருடைய பிறந்த நாள்? காமராஜருடைய பிறந்த நாள். இந்த வருஷம் காமராஜருடைய பிறந்த நாள் எத்தனாவது வருஷம்? 123. 123. அந்த 123 அப்படிங்கிறது இந்தியன் ஆர்டிகல் எது? Ordinance by president. நல்லா பேசுங்க, ஆர்டினன்ஸ் பை பிரசிடென்ட் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கிறணும். ஸோ மஞ்சள் அப்படின்னாவே எந்த ஊர்? ஈரோடு. சரியா? வாகன உற்பத்தினாவே சென்னை. ஆசியாவின் டெட்ராய்டுன்னு சொல்றோம்ல, எதை சொல்லுவாங்க? சென்னை. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் தமிழக முதலமைச்சர் ராஜாஜி. இரண்டாவது முதலமைச்சர் காமராஜர். மூன்றாவது முதலமைச்சர் எம்ஜிஆர். சரியா? இந்த 3 பேர் தான் கொடுக்கப்பட்டிருக்கு வரைக்கும் பாரத ரத்னா. நம்ம அதில் முதலமைச்சர்கள் வரிசையில் ராஜாஜி, ஸோ அதுக்கப்புறம் காமராஜர், அதுக்கப்புறம் எம்ஜிஆர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரி, மாநில சின்னம் எதுங்க? தமிழ்நாட்டோட மாநில சின்னம் வேகமாக சொல்லுங்க. தமிழ்நாட்டோட மாநில சின்னம், தமிழ்நாட்டோட மாநில சின்னம் அப்படின்னு சொன்னா சிங்கமா. ஸ்ரீவில்லிபுத்தூருடைய ஆண்டாள் கோபுரம்னு சொன்னேன். ஸ்ரீவில்லிபுத்தூருடைய ஆண்டாள் கோபுரம். விலங்கு நீலகிரி வரையாடு. வரையாடு காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சமீபத்தில் கூட அறிவிச்சாங்க. நீலகிரி வரையாடு. சரி, மலரு செங்காந்தல் மலர்.
செங்காந்தள்.
செங்காந்தல் மலர் எதில் இடம்பெற்ற முதல் மலர்?
99 பூ வகையான முதல்
99 குறிஞ்சி பூக்கள். 99 குறிஞ்சி பூக்கள் இடம்பெற்ற முதல் பூ அப்படிங்கிறது செங்காந்தல் மலர். அதான் தமிழகத்தினுடைய நம்முடைய மாநில மலர் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சரி, பறவை பேர்டு எமரால்டு டவ் அப்படின்னு சொல்லக்கூடிய மரகத புறா. எமரால்டு டவ் சொல்லக்கூடிய மரகத புறா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். எமரால்டு டவ் அப்படிங்கிறது மரகத புறா. சரி, மாநில மரம் பனை மரம். பனை மரத்துக்கு இங்கிலீஷ்ல palm tree. Palm tree, பனை மரம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். விளையாட்டு கபடிங்க. விளையாட்டு எது? கபடி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய மாநில கீதம் சாங் நீராரும் கடலுடுத்த. என்னங்க? நீராரும் கடலுடுத்த. யார் எழுதுனா? மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. ஸோ நீராரும் கடலுடுத்த எப்போது தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவிக்கப்பட்டது? 2000. தமிழ் படிச்சவங்க சொல்லுங்க. தமிழ்ல அவ்வளவு பேர் இருக்கீங்க. தமிழ் கிளாஸ் நடத்தும் போது சொன்னேன், கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் 1970ங்க.
1970 சார்.
சரி, 1970ல இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னேன். அதே கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றிய பாடத்துல ஸ்ரீதேவி கூட மறந்துடுச்சு, எல்லாருக்கும் மறந்துடுச்சு. இங்கே தமிழ் படிக்கிறவங்களாம் கிடையாது. தமிழ் படிக்காம ஜெயிக்க முடியாது. குரூப் 2ல தமிழை 95க்கு மேலே வாங்கணும். நல்லா படிங்க. கொஸ்டின் பேப்பர் எங்கேருந்து எப்படி கேட்டானாலும் எழுத தெரியணும். அதுக்கு நிறைய நம்ம முயற்சி பண்ணணும், பயிற்சி பண்ணணும், தேடணும். சரியா? தேடணும். எங்கேருந்து கேட்டாலும் நமக்கு படிக்கணும், தேடணும் அப்படிங்கிறது. 1970 ஞாபகம் வச்சுக்கணும். 1970 அப்படிங்கிறத நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கிறது அங்கீகாரமான பாடலாக தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறத இங்கே எடுத்து வச்சுக்கணும். ஸோ முக்கியமான இப்போ தமிழகத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கு? 38 மாவட்டங்கள் இருக்கு. தமிழகத்தில் எத்தனை மாநகராட்சிகள் இருக்கு? 27 மாநகராட்சிகள் இருக்கு. கடைசி மாநகராட்சி எது? பெரம்பலூர் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஜவ்வாது மலை எங்க இருக்கு? ஜவ்வாது மலை சேலங்க. ஜவ்வாது ஏலகிரிலாம் சாரி வேலூர். ஜவ்வாது ஏலகிரி இதெல்லாம் வேலூர் மாவட்டத்தில் இருக்கு. அதே மாதிரி சேர்வராயன் மலை சேலம். சேர்வராயன் மலை அப்படிங்கிறது சேலம். கல்வராயன் மலை விழுப்புரம்.
விழுப்புரம் சார்.
கல்வராயன் மலைன்றது விழுப்புரம். சரி, பச்சை மலை திருச்சி. பச்சை மலைன்றது திருச்சி. மாவட்டங்கள் பேர் கேட்பாங்க, பொறுத்துக, சரியான இணை தவறான இணைன்னு கேட்பாங்க. அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்க. நாமக்கல் அப்படிங்கிறது கொல்லிமலை. நாமக்கல்ன்றது என்னப்பா? கொல்லிமலை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். நாமக்கல் அப்படிங்கிறது கொல்லிமலை. ஸோ நாமக்கல் அப்படிங்கிறது வந்து கொல்லிமலை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாமக்கல் அப்படிங்கிறது கொல்லிமலை.